Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ரெண்டு ஏ இருபது தொண்ணூத்தொம்பது Bolero maxi truck plus power steering D I engine, எட்டேகால் அடி தொட்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டியில் வந்து எஃப்சி ஆல்ரெடி ஏழு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க ஒரு வருஷம் வர மாதிரி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பரும் சேஸ் நம்பரும் ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. பேக்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையிலே இருக்குது. செட்டில்மெண்ட் பண்ணும்போது ரெக்கார்டு எல்லாமே கிளியராக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost track வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சே உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள், தொட்டிலெல்லாம் எதுவும் குறை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலாக இருந்தாலும் ஸ்டெப்னியும் இதில் இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த பிஎம்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. PAN card, Aadhaar card check இருக்கணும், லைசன்ஸும் கேட்குறாங்க. இந்த இந்த வண்டிக்கு ஒரு நாலுலேருந்து நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட ஃபைனான்ஸ் போட்டு நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். மற்றபடி இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா தான் இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் பதினாறு மாடலாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்குது. ஏன்னா டிஐ இன்ஜினு. கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியை நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் போட்டால் செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபைனான்ஸ் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இல்லை அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டியில் வந்து ஆல்ரெடி எஃப்சி ஏழு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் இன்க்ளூடட் ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு நாலரை லட்ச ரூபாய்க்குள்ளே முன்ன பின்ன கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிஎம்டி ப்ளஸ் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.